என் அன்பு குழந்தையே, உன் மனக்குறைகள் தீரும் காலம் நெருங்கிவிட்டது. இத்தனை நாட்களாக மனதில் ஒரு விஷயத்தை வைத்து நீ படாத வேதனை பட்டு வந்துள்ளாய். உன்னுடைய வேதனையை தீர்க்க இந்த கந்தன் இருக்கிறேன் என்று சொல்லத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டம் அனைத்துமே உன் அப்பா எனக்கு தெரியும். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் நான் போக்குவேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க இந்த கந்தன் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். உன் வாழ்வில் நீ இன்று வரை பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். நீ உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்வை பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். அந்த வாழ்வை நான் உனக்கு உருவாக்கி தருகிறேன் தங்கமே. என் மீது நீ முழுமையாக நம்பிக்கை வைத்து தைரியமாக இரு. உன் வாழ்வை நான் மாற்றுகிறேன். இந்த முருகன் துணை இருக்கையில் உன் வாழ்வில் எல்லாம் சீக்கிரமாகவே மாறும். நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் அல்லவா? எந்த கவலையும் இல்லாமல் தைரியமாக இரு. உன் வாழ்வை நான் பார்த்து கொள்கிறேன். கஷ்டமான கடினமான எல்லா சூழ்நிலையையும் மாற்றி உனக்கு சாதகமாக நான் அமைத்து தருகிறேன் தங்கமே. இதுவரை கஷ்டத்தை மட்டுமே கண்டேனே முருகா. என் வாழ்வில் நிம்மதி என்று ஒன்று எப்போது வரும் என்று ஏங்கினாய் அல்லவா? அதற்கான தருணம் உருவாகப் போகிறது. என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இந்த பதிவை கேட்டாய் அல்லவா? உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். கலங்காதிரு. இந்த கந்தன் துணை இருக்க எந்த கவலையும் வேண்டாம் என்பதை மட்டும் நீ ஞாபகம் வைத்துக்கொள் தங்கமே. மற்ற அனைத்தையுமே உன் அப்பா முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் ஓம் முருகா என்று மட்டும் சொல்லிப்பார். நீ அந்த இடத்தில் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்க உன் கந்தன் ஓடோடி வருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய எல்லா சூழலும் மாறப்போகிறது. என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்த என்னுடைய செல்ல பிள்ளையை நான் நிச்சயமாக கைவிடவும் மாட்டேன், எங்கு விட்டும் செல்ல மாட்டேன். உன்னோடு தான் நான் இருக்கிறேன்.